ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம தாளிச்ச சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சோடனே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியட்டும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். அதனால் நல்லா பொரிய வர முடிய வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஏன்னா அது நல்லா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், நல்லா ஜீரணமாகும். அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக பொன்னிறமாக ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம இது கூட வந்து நாம் வந்து இன்றைக்கி நான் வந்து மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து இது பச்சை மிளகாவும் போட்டு செய்யலாம், வர மிளகாவும் போட்டு செய்யலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் தான் போட்டு செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வதங்கினோடனே ஒரு பெரிய சைஸில் வந்து ஒரே ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு போடுங்க, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். ரொம்ப போட்டிங்கனாலும் தக்காளி சாப்பாடோட ஃப்ளேவர் வந்துடும், அதனால் அது நல்லா இருக்காது. அதனால் ஒன்று போடுங்க. அப்புறம் அந்த தக்காளி வந்து வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். வதங்கினா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் வந்து நமக்கு வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் வந்து ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து பெரிய கப்பில் ஒரு கப் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன கப்பாக இருந்தால் ஒன்றரை கப் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை சாப்பாட்டில் போட்டு இப்போ நான் வந்து கிளற போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ரெடி ஆகும் ரெடி ஆயிரும். இந்த இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே நீங்கள் வந்து மல்லித்தழை தூவி இறக்கி நீங்கள் வந்து சாப்பிடலாம். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். நீங்கள் வந்து நீ உங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம். நல்லா உண்மையிலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.